ஐயாவே சொல்றாரு, ஐயா வந்து மிகப்பெரிய கொள்கை வகுப்புல எல்லாம் இருந்தவங்க. அவங்களே சலபதியுடைய ஆங்கிலம் கொஞ்சம் சிரமமா இருக்குங்கிறாங்க, முடியலைங்கிறாங்க. அதாவது இந்த ஆங்கிலத்துல மூணு வகை இருக்கு. நான் ரொம்பவும் போற்றுகிற ஒரு பெரியவர் தஞ்சாவூர்ல இருந்தார், சேக்கிழார் அடிப்பொடின்னு பேர், பட்ட பேர், டி எம் ராமச்சந்திரன் பேர். அவர் எழுதுற ஆங்கிலம் வந்து புரியாது, கடினமா இருக்கும். விக்டோரியன் இங்கிலீஷ் மாதிரி. இன்னும் சொல்ல போனா சில பேர் சாசன காலத்து ஆங்கிலம்னு சொல்லிடுவாங்க. அது ஒரு வகை. இன்னொரு டெக்னிக்கலா உள்ள இங்கிலீஷ். இன்னொன்னுதான் ஏ கே ராமானுஜம் போல வந்து வெற்றி பெற்ற கரண்ட் இங்கிலீஷ். அந்த கரண்ட் லாங்குவேஜ் கரண்ட் இங்கிலீஷ் அதுல வல்லவர் சலபதி. அதனாலதான் உலகம் சலபதியை கொண்டாடுது. டேவிட் சுல்மன் ஏன் கொண்டாடுகிறார், தாமஸ் ட்ரௌட்மன் ஏன் கொண்டாடுகிறார், ஏன் பயன்படுத்துகிறார்னா அப்படிப்பட்ட ஆங்கிலம். அந்த ஆங்கிலம் இங்க நம்ம இடத்துல அவ்வளவு சரளமா இல்லை. அப்படி ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து கொடுத்தாங்க. இந்த காந்தி ராஜாஜியோட பேரெல்லாம் கொள்ளு பேரனா கோபால கிருஷ்ண காந்தி பேர மேற்கு வங்கத்து கவர்னராக இருந்தார். அவர் சொல்றாரு, எப்படி பாரதி காலத்து தமிழ் இருக்குமோ அதே தமிழ்ல மொழிபெயர்த்து கொடுத்துருக்காரு சொல்றாரு. பாரதியை எந்த அளவு இதயத்தில் ஏந்தி கொண்டிருந்தால் பாரதி எப்படி எழுதியிருப்பாரோ அப்படி இவருடைய மொழிபெயர்ப்பு இருக்குன்னா பாருங்க, மொழிபெயர்ப்பு கூட அவர் உச்சத்தை தொட்டிருக்கிறார். அப்படி பாரதி எல்லாம் மாபெரும் கண்டுபிடிப்பு ஆராய்ச்சி எல்லாத்தையும் நடத்திருக்கார். இப்ப பாரதி இருபது நூற்றாண்டு தமிழ்ல பாரதி இன்னொரு நிலை, அதுக்கடுத்த இன்னொரு நிலை இருக்கு. அதுதான் நவீன இலக்கியத்தின் இரண்டாம் கட்டம். சிறுகதை புதினமெல்லாம் சொல்றல, அதுல மாபெரும் முன்னோடி புதுமை பித்தன். அந்த புதுமை பித்தனுக்கு பாரதிக்காவது இடம் கேட்க பங்கு போட நாங்கெல்லாம் வருவோம். அவர் பக்கத்திலேயே நிற்க முடியாத ரெண்டு இடத்துல ஒரு இடம் புதுமை பித்தன். பல பேருக்கு இது தெரியறதே இல்லை. அவர் புதுமை பித்தனை தொகுத்து கண்டுபிடிச்சு பதிப்பிச்ச போது இதே தமிழ் சமுதாயத்தை அவசர கொடுக்கத்தனம் அறவேக்காட்டுத்தனத்தை அவருக்கு எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு.
நான் ஆதாரபூர்வமா சொல்றேன். தமிழ்நாட்டுல புதுமை பித்தன் கதைகள் கட்டுரைகளுக்கு எத்தனை பதிப்பு வந்திருக்கோ அத்தனை பதிப்பையும் அத்தனை பதிப்பையும் என்கிட்ட இருக்கு. அத்தனை பதிப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு மணிக்கொடியில வந்தது, சூறாவளியில வந்தது, சந்திரோதயத்துல வந்ததுன்னு எல்லா மூலத்தையும் வச்சு நான் ஒப்பிட்டேன். எனக்கு இவர் நண்பர் தான், நான் வேற அவர் வேற இல்லதான். ஆனாலும் ஆராய்ச்சின்னு வந்தா அவர் என்ன பத்தாயிரம் மார்க்கு போனா எத்தனை பர்சன்டேஜ் எத்தனை விழுக்காடுன்னு சோதனை பண்ணணும்னு நினைச்சேன். இதுவரைக்கும் தமிழ்ல வந்த புதுமை பித்தன் தொகுதிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டேன், தளபதி எடுத்துட்டேன். பல பேர் தெரியாது. எனக்கு என்னமோ இலக்கணம் தான் தெரியும், பாரதி தான் தெரியும், பாரதிதாசன் தான் தெரியும் பாருங்க. தளபதிக்கு தெரியும். நவீன இலக்கியத்துல எவ்வளவு ஒரு தடவை லாசாராவுக்கு விழா நடந்தது. லாசாரா மகன் சொன்னார், நான் படிக்காத அப்பா கதையெல்லாம் கூட நீங்க தான் படிச்சிருக்கீங்கன்னு. அவ்வளவு தெரியும் எனக்கு. எல்லா மூலத்தையும் வச்சு ஒப்பிட்டு பார்த்தேன். தமிழ்நாட்டில் வெளிவந்த புதுமை பித்தன் சிறுகதை தொகுதியில தளபதி பதிப்பிச்ச தொகுதி மட்டும்தான் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு சரியா இருக்கு. ஒட்டுமொத்த நூல்ல நான் ஒரே ஒரு இடத்துலதான் வேறுபாட்டை கண்டேன். மற்ற புத்தகத்தெல்லாம் ஒரு ஒரு சிறுகதைக்கு பத்து பதினஞ்சு, ஒரு ஒரு பக்கத்துல பத்து பதினஞ்சு, சில புத்தகத்துல ஒவ்வொரு பத்திக்கு பத்து பதினஞ்சு. இன்னும் சொல்லலாம் வேணாம். இப்ப ஒட்டுமொத்த நீங்க நினைச்சு பாருங்க, உவேச ஐயர், பாரதியர், புதுமை பித்தரையர், இதெல்லாம் இலக்கிய ரீதியா தமிழ்நாட்டு வரலாற்றுல தன்னையே சமூகத்துக்கு அர்ப்பணிச்ச ஒரு மாபெரும் மனிதன். இந்தியாவில ரெண்டு மகாத்மா, ஒண்ணு காந்தி, இன்னொருவர் மகாத்மான்னு சொல்லப்படாலும் மகாத்மா வ உ சி. பெரிய கொடுமை என்னன்னா, அந்த மகாத்மாவுக்கு இந்த மகாத்மாவுக்கும் சிக்கல் வந்துச்சு. அவங்களுக்கு கூட சிக்கல் தீர்ந்து போச்சு. ஆனா சிக்கல் தீர்ந்தாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னா, தென்னாப்பிரிக்காவில இருந்து கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புனாங்க காந்தி கிட்ட. காந்தி இந்திய அளவுல ஆளுமை மறந்துட்டார். அவரே தான் சொல்றார், உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தேன் நான் கேட்கிறாரு, இல்லையேங்கிறாரு இவர். கொடுக்கறேங்கிறாரு. சரி கொடுத்துருங்கிறாரு இவரு. எவ்வளவுன்னு தெரியல, கணக்கு தெரியாம நான் கொடுக்க முடியாதுங்கிறார். தென்னாப்பிரிக்காவுக்கு எழுதி கேட்கிறார், கணக்கு வர தாமதம் ஆயிடுது. வந்த உடனே கொடுத்துட்டாரு. ஆதாரபூர்வ வஉசியல்ல எவ்வளவோ செய்திருக்கார். இன்னைக்கு உலகமே வஉசியை மதிக்கிற மாதிரி ஆங்கிலத்தை ஒரு பெரிய நூலை ஸ்வதேசி ஸ்டீம்னு எழுதியிருக்காரு. அதான் ஐயா சொன்னாங்க. அப்புறம் இப்ப sahithya academy விருது பெற்ற அந்த திருநெல்வேலி எழுச்சியை பற்றிய நூல். இதை தவிர ஒரு சின்ன நூல் எல்லாரும் வாங்கி படிக்கணும்.
ரெண்டு மகாத்மாவுக்கு இடையில ஏற்பட்ட கருத்து ஒரு சிக்கல், சிக்கல் தீர்ந்து போச்சு, சிக்கல் தீர்ந்து போச்சுன்னு இரண்டாவது மகாத்மா நம்ம தமிழ்நாட்டு மகாத்மா சொல்லிட்டாரு. ஆனாலும் சில பேருக்கு சிக்கல் தீரக்கூடாதுன்னு எண்ணம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட களம் உட்பட எல்லா களத்திலையும் பிரச்சனையை தீர்த்து உண்மையை காட்டி உலகத்துக்கு உணர்த்திய மாபெரும் ஆளுமை ஆயிரம் வெங்கடாசலபதி. தமிழ்நாட்டு வரலாற்றுல, இலக்கிய வரலாற்றுல உச்சம் உவேசா, பாரதி, புதுமை பித்தன் இந்த மூன்று பேரையும் நீங்க பாரதிகளையும் உவேசாய்களையும் மற்றவங்க வந்து இடம் கேட்கலாம். புதுமை பித்தன்கள்ல இடம் யார் கேட்டாலும் நிராகரிக்கத்தான் முடியும். ஏன்னா நூத்துக்கு நூறு, நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அப்படி அக்மார்க்கா இருக்கிறது ஆயிரா வெங்கடாசலபதியுடைய பதிப்புகளும் ஆய்வுகளும் தான். என்ன திட்டினாலும் இந்த யூடியூப்ல கேட்டு திட்டினாலும் பரவாயில்ல, உண்மை அதுதான். என்னிடத்த எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. ஆனா இந்த மாபெரும் மேலேயே அவர் அந்த நூல் வெளிவந்த காலத்துல பல பேர் புரிஞ்சுக்கிறார். ஆனா காலம் கடந்து தமிழ் சமூகம் புரிந்து கொள்ளுகிறது, புரிந்து கொண்டது. எனக்கெல்லாம் என்ன பெருமைன்னா, என்ன அவர் எப்படி போட்டியாளராக நினைக்கிறையோ அது மாதிரி நானும் அவரை போட்டியாளராக நினைக்கிறேன். ஆனா காலத்துக்கு முன்னதாகவே இந்த ilakkiya vattam எப்படி புரிந்து கொண்டதோ அதுபோல சலபதியை முன்னோடியாக புரிந்து கொண்ட சிலரில் நானும் ஒருவன் என்பது இந்த வரலாற்று தருணத்தில் எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. அப்ப தமிழ் இலக்கிய வரலாற்றுல மாபெரும் முப்பெரும் ஆளுமைகள் உவேசா, பாரதி, புதுமை பித்தன் மூன்று பேர் இலக்கியம் ஆய்வு எதா இருந்தாலும் ஆயிரம் வெங்கடாசலபதிக்கு மாபெரும் இடம். தமிழ்நாட்டு வரலாற்று மாபெரும் தியாக புருஷன் வ உ சி ஐயர்ல யாருக்கும் இடமே கொடுக்க முடியாது. மாபெரும் பங்களிப்பை செய்தவர் ஆயிரம் வெங்கடாசலபதி. அதனால வேற எதுவும் அவருக்கு தெரியாதுன்னு நினைச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தமிழ் பேராசிரியருக்கும் இருக்கிற நுட்பமான புலமையை புலமைக்கு ஈடாக இல்ல அதை விட ஒரு துளி மேல தளபதிக்கு புலமை உண்டு. நான் சென்னை பல்கலைக்கழக தமிழ் மொழித்துறை தலைவராக இருந்ததை சொல்கிறேன். தளபதியோட தமிழ் புலமை தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த தமிழ் உண்மையான தமிழ் அறிஞருக்கும் குறைந்தது, அவ்வளவு ஈடானது. சில இடங்கள்ல நுட்பமானது, கூடுதலானது. சரி, தமிழ் புலமை இப்ப வரலாற்று பேராசிரியர், வரலாற்று அறிஞர், இன்னொரு பக்கம் தமிழ் அறிஞர், இன்னொரு பக்கம் அவர் ஆங்கில அறிஞரும் கூட. பாப்லோ நெருடாவ, சுந்தரராமசாமிய, இன்னும் பல இலக்கியங்கள், ரோமிலா தாக்கூர எல்லாவற்றையும் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார். தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு ஆக்குவதாக இருந்தாலும் சரி, ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு ஆக்குவதாக இருந்தாலும் சரி, தளபதி புலமை, ஆங்கில புலமை நுட்பமானது. அவர் தமிழ் அறிஞருக்கு தமிழறிஞர், வரலாற்று அறிஞருக்கு வரலாற்று அறிஞர், ஆங்கில அறிஞருக்கு ஆங்கில அறிஞர். அப்ப என்ன, அவர் தமிழ் சமுதாயத்தின் ஒரு மாபெரும் ஆளுமை, ஒரு மாபெரும் அறிஞர், தமிழ் சமுதாயத்தோட சொத்து. அந்த சொத்துக்கு ஒரு சின்ன ஒரு பதில் செய் மரியாதை செய்வது போலத்தான் இந்த விருது, sahithya academy விருது. அந்த மாபெரும் ஆளுமையை தாய் வீட்டின் சார்பாக நீங்கள் எல்லாம் கொண்டாடுவதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அங்கே இருக்கிற ஒரு தொடர் உண்டு, எம்மூரும் உளன் ஒரு பொருளன். எங்கள்கிட்டயும் ஒரு வீரன் இருந்தாயா மா வீரன். அப்படி நம்மிடையே இருக்கிற ஒரு மாபெரும் அறிவு வீரன், இளங்கோவடிகள் கருணை மறவன் சொல்லுவாங்க. அதுபோல ஒரு ஞான வீரன், ஞான மறவன், அறிவு வீரன், அறிவு மறவன், ஒப்பில்லாத அறிவு மறவன் ஆயிரா வெங்கடாசலபதி என்பதை நீங்கள் இந்த கூட்டத்தின் நிறைவில் புரிந்து கொள்ளுகிற அதே வேளையில் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாவது புத்தக கண்காட்சி முடிவடைவதற்குள் அவருடைய ஒரு நூல் இரண்டு நூலையாவது வாங்கி படியுங்கள். படிச்சீங்கன்னா எல்லா நூலையும் வாங்கி படிச்சிருவீங்க. அவரு ஆராய்ச்சி நூல்னு பயப்படாதீங்க. ஒரு துப்பாக்கியும் புதினத்தை படிக்கிற போது தமிழ்நாட்டினுடைய சங்கர்லால் கதையை படிக்கிற மாதிரி இருக்கும். சிகரம் அழைக்கிறோம் சொன்னாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சிகரம் வந்து நம்மிடத்துல இருக்கிற ஒரு முதுபெரும் அறிஞர், முதுபெரும் சான்றோர். என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை ஈரோடு தமிழன்பன் ஐயாவே சிகரம் அவர்களின் சொற்களில் மகிழ்ந்து திளைப்பார்கள். அப்படிப்பட்ட சிகரம் அவர்கள் மனம் திறந்து இன்றைக்கு தளபதியின் இடத்தை சொன்னார்கள், போற்றினார்கள். அவர்களை அறிவுறுத்தி நானும் சிலவற்றை சொன்னேன் என்பதில் நிறைவு கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன்.